சுந்தரர் தேவாரம் திருப்பாண்டி கொடுமுடி திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். மற்று பற்றெனக்கின்றி நின் திருப்பாதமே மனம் பாவித்தேன். மற்று பற்றெனக்கின்றி நின் திருப்பாதமே மனம் பாவித்தேன். பெற்றலும் பிறந்தினித்தேனினி பிறவாத தன்மை வந்தெய்தினேன். பெற்றலும் பிறந்தினித்தேனினி பிறவாத தன்மை வந்தெய்தினேன். கற்றவர் தொழுதேத்தும் சீர்கறையூரிற் பாண்டி கொடுமுடி. கற்றவர் தொழுதேத்தும் சீர்கறையூரிற் பாண்டி கொடுமுடி. நற்றவா உனை நான் மறக்கேனும் சொல்லும் நா நமச்சிவாயவே. நற்றவா உனை நான் மறக்கேனும் சொல்லும் நா நமச்சிவாயவே. இட்டனும் அடியேத்துவார் இகழ்ந்திட்ட நாள் மறந்திட்ட நாள். இட்டனும் அடியேத்துவார் இகழ்ந்திட்ட நாள் மறந்திட்ட நாள். கெட்ட நாளிவை என்றல்லார்க்கு கருதேன் கிளர் புனற் காவேரி. கெட்ட நாளிவை என்றல்லார்க்கு கருதேன் கிளர் புனற் காவேரி. வட்ட வாசிகை கொண்டடி தொழுது ஏத்து பாண்டி கொடுமுடி. வட்ட வாசிகை கொண்டடி தொழுதேத்து பாண்டி கொடுமுடி. நட்டவா உனை நான் மறக்கேனும் சொல்லும் நா நமச்சிவாயவே. நட்டவா உனை நான் மறக்கேனும் சொல்லும் நா நமச்சிவாயவே. ஓவு நாள் உணர்வழியும் நாள் உயிர் போகும் நாள் உயர் பாடை மேல். ஓவு நாள் உணர்வழியும் நாள் உயிர் போகும் நாள் உயர் பாடை மேல். காவு நாளிவை என்றல்லார்க்கு கருதேன் கிளர் புனற் காவேரி. காவு நாளிவை என்றல்லார்க்கு கருதேன் கிளர் புனற் காவேரி.
பாவு தன் புனல் வந்தேழி பரஞ்சோதி பாண்டி கொடுமுடி. பாவு தன் புனல் வந்தேழி பரஞ்சோதி பாண்டி கொடுமுடி. நாவலா உன்னை நான் மறக்கேனும் சொல்லும் நான் நம சிவாயவே. நாவலா உன்னை நான் மறக்கேனும் சொல்லும் நான் நம சிவாயவே. எல்லையில் புகழ் எம்பிரான் எந்தை எம்பிரான் என் பொன் மாமணி. எல்லையில் புகழ் எம்பிரான் எந்தை தம்பிரான் என் பொன் மாமணி. கல்லை உந்தி வலம் பொழிந்து இழிகாவேரி அதன் தாய்க்கரை. கல்லை உந்தி வலம் பொழிந்து ஒழி காவேரி அதன் வாய்க்கரை. நல்லவர் தொழுதேத்தும் சீர்கரையூரிற் பாண்டி கொடுமுடி. நல்லவர் தொழுதேத்தும் சீர்கரையூரிற் பாண்டி கொடுமுடி. வல்லவா உன்னை நான் மறக்கேனும் சொல்லும் நான் நம சிவாயவே. வல்லவா உன்னை நான் மறக்கேனும் சொல்லும் நான் நம சிவாயவே. அஞ்சினார் கரநாதி என்றடியேனும் நான் மிக அஞ்சினேன். அஞ்சினார் கரன் ஆதி என்று அடியேனும் நான் மிக அஞ்சினேன். அஞ்சல் என்றடி தொண்ட நேர்க்கு அருள் நல்கினாய் கழிகின்றதின். அஞ்சல் என்றடி தொண்ட நேர்க்கு அருள் நல்கினாய் கழிகின்றதின். பஞ்சின் மெல்லடி பாவை மார் குடைந்தாடு பாண்டி கொடுமுடி. பஞ்சின் மெல்லடி பாவை மார் குடைந்தாடு பாண்டி கொடுமுடி. நஞ்சனி கண்ட நான் மறக்கேனும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. நஞ்சனி கண்ட நான் மறக்கேனும் சொல்லும் நான் நமச்சிவாயவே.
ஏடு வானிளந்திங்கள் சூடினை என்பின் கொல்புலி தோளின் மேல். ஏடு வானிளந்திங்கள் சூடினை என்பின் கொல்புலி தோளின் மேல். ஆடு பாம்பது அரைக்கு அசைத்த அழகனே அந்தன் காவிரி. ஆடு பாம்பது அரைக்கு அசைத்த அழகனே அந்தன் காவிரி. பாடு தண்புயல் வந்திழி பரஞ்சோதி பாண்டி கொடுமுடி. பாடு தண்புனல் வந்திழி பரஞ்சோதி பாண்டி கொடுமுடி. சேடனே உனை நான் மறக்கினும் சொல்லும் நான் நம சிவாயவே. சேடனே உனை நான் மறக்கினும் சொல்லும் நான் நம சிவாயவே. விரும்பி நின்மலர் பாதமே நினைந்தேன் வினைகளும் விண்டனன். விரும்பி நின்மலர் பாதமே நினைந்தேன் வினைகளும் விண்டனன். நெருங்கி வன்பொழில் சூழ்தெழில் பெற நின்ற காவிரி கோட்டிடை. நெருங்கி வன்பொழில் சூழ்ந்தெழில் பெற நின்ற காவிரி கோட்டிடை. குரும்பை மென்முலை கோதைமார் குடைந்தாடு பாண்டி கொடுமுடி. குரும்பை மென்முலை கோதைமார் குடைந்தாடு பாண்டி கொடுமுடி. விரும்பனே உனை நான் மறக்கினும் சொல்லும் நான் நம சிவாயவே. விரும்பனே உனை நான் மறக்கினும் சொல்லும் நான் நம சிவாயவே. செம்பொன்னே சடையாய் திரிபுரம் தீயழச் சிலை கோலினாய். செம்பொன்னே சடையாய் திரிபுரம் தீயழச் சிலை கோலினாய். வம்புலாங்குழலாளை பாகம் அமர்ந்து காவிரி கோட்டிடை.
வம்புலாங்குழலாளை பாகம் அமர்ந்து காவிரி கோட்டிடை கொம்பின் மேற்குயில் கூவ மயிலாடு பாண்டி கொடுமுடி. கொம்பின் மேற்குயில் கூவ மயிலாடும் பாண்டி கொடுமுடி. நம்பனே உன்னை நான் மறக்கேனும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. நம்பனே உன்னை நான் மறக்கேனும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. சாரணன் தந்தை எம்பிரானெந்தை தம்பிரானின் பொன்மாமணி என்று. சாரணன் தந்தை எம்பிரானெந்தை தம்பிரானின் பொன்மாமணி என்று. பேரே ஞாயிற கோடி தேவர் பிதற்றி நின்று பிரிகிலார். பேரே ஞாயிற கோடி தேவர் பிதற்றி நின்று பிரிகிலார். நாரணன் பிரம்மன் தொழுங்கரை ஊரீர் பாண்டி கொடுமுடி. நாரணன் பிரம்மன் தொழும் கரை ஊரீர் பாண்டி கொடுமுடி. காரணா உன்னை நான் மறக்கேனும் சொல்லும் நான் நமசிவாயவே. காரணா உன்னை நான் மறக்கேனும் சொல்லும் நான் நமசிவாயவே. கோணிய பிறை சூடியை கறையூரீர் பாண்டி கொடுமுடி. கோணிய பிறை சூடியை கறையூரீர் பாண்டி கொடுமுடி. பேணிய பெருமானை பிஞ்சக பித்தனை பிறப்பில்லியை. பேணிய பெருமானை பிஞ்சக பித்தனை பிறப்பில்லியை. பானோலாவரி வண்டரை கொன்றை தாரணை பட பாம்பரை. பானோலாவரி வண்டரை கொன்றை தாரணை பட பாம்பரை. நாணனை தொண்டன் ஊரன் சொல்லிவை சொல்லுவார்க்கில்லை துன்பமே. நாணனை தொண்டன் ஊரன் சொல்லிவை சொல்லுவார்க்கில்லை துன்பமே. திருச்சிற்றம்பலம்.